சஸ்விகா.
இங்கே
சாப்பிடு.
ஆமா ஆமா, இங்கண்டாங்கம்மா.
எங்களுக்கு கோழியில கழுத்து போட்டு கிடக்கு. வந்து பஸ்ல சாப்பிடணும், நாங்கள் போய் நாங்கள் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
குறை சொல்றேன், நீங்க சமைச்ச
பெரியம்மாவுக்கு வந்துட்டு ஒரு காப்பு போடத்தான் போனோம். அவ்வளோ வெல்வெட்டை தட்டுங்க.
வெல்வெட்னா தட்டும்.
தட்டி அங்கால விழுத்தி விட்டீங்கன்னு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்,
நான் ஜெயரூபினி.
நான் ஜெயராம்.
நீங்கள் விஷயா. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு பெரியம்மா தான் நிற்கிறோம். என்ன என்னதுக்கு நிற்கிறோம்?
ஓ, சாப்பிட்றது.
சாப்பிட்ற நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு என்னத்துக்காண்டி வந்து நாங்கள் கஜண்ட பிறந்த நாள் வந்து நாங்கள் கயன் நீங்க பேராக்கிட்டீங்களே, இந்த கேக்லேயும் கயந்தான் நல்லா கிடக்கு என்ன.
ஓ, கஜண்ட பிறந்த நாள். நல்லா இருக்குல்ல?
ஓகே, அப்போ வந்துட்டு கயந்த நான் பிறந்த நாள் இன்றைக்கு வந்து 22வது வயது பிறந்த நாள் என்ன, 22வது பிறந்த நாள்.
ம்,
அதனால வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு வந்து செஞ்சிருக்காரு பின்னேரம் என்ன.
என்ன சாப்பாடு?
அதெல்லாம் என்னன்னு தெரியா என்ன, நான் நல்லா சாப்பிட்டு போ, வயிறு ரொம்ப சாப்பிட்டு போக வேண்டியானு.
சாப்பிட்டேக்க பாப்போம். ம்.
பிறந்த நாள்னாலே சாப்பாடு தான் வந்து முக்கியமே ஃபர்ஸ்ட்.
உதுக்காண்டியே வந்துட்டியே.
இது கட்ட வந்து பாதியும். என்னம்மா என்ன சாப்பாடு செஞ்சீங்க
வந்தா பிறகு சாப்பிடக்கும்.
என்னன்னு தெரியாதா?
சரி, தெரிஞ்சிருக்கும், சொல்ல தெரியாது, கொஞ்சம் வெக்கப்படுறீங்க.
ஓகே, சாப்பாடு என்னன்னு கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிருக்கணும் வீடியோவுக்கு. ஓகே, அதுவும் வந்து இருக்கணும்.
ம்.
இப்போ நாங்கள் வந்துட்டு
சசி, நீங்களும் சாப்பிடுவீங்களே? சாப்பிட மாட்டீங்க? ஆ சரி.
வச்சி கறியை சாப்பிட மாட்டீங்களே,
இல்லை, அவருக்கு கொண்டே கொஞ்சம் சாட நித்திர தூக்கம், பகல் நித்திர உள்ளாருடைய
நித்திரை வந்துட்டு அக்காவுக்கு சரியா பேர் தொழு ஒரு வீடியோட இந்த நேரம் வீடியோ எடுத்து நிற்காங்க வந்து. ஓகே, அப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடுமோன்னு சொல்லி வந்துட்டு இல்லை இருக்கிறோமே. நம்ம கேக்கெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டு வந்து இருக்கிறோமே.
வெள்ளனையிலேருந்து இருக்கிறேன் சாப்பிட்றக்கு தெரியுமா?
சாப்பாடு இன்னும் சாப்பாடு வர்ற பாட்டக்கான சமைச்சாச்சு தானே. என்ன சாப்பாடுன்னு சொல்லி நம்ம இல்லையே.
சமைச்சாச்சா ஆற போடுவீங்க இல்லை? ஆற போடுவீங்க
பயப்பட ஏன் பயப்படுறீங்க?
பேக்கை கொடுக்காட்டி இல்லை தானே?
தெரியலையோ. எந்த நேரம் சசில மண்டே மறைச்சிருக்கீங்க. சசி கொஞ்சம் தெரிஞ்சிருங்க, சாப்பிட அம்மா மறைக்கிறாங்க.
ஆனால் அவ போடுற சட்டை நல்லா இருக்கு, வேற லெவல்.
நல்லா கிடக்கு, உண்மையாக நல்லா கிடக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு உண்மையா.
அப்படி எங்கள் அம்மான் சட்டை வந்து வடிவா கிடக்கு. என்ன அம்மான்
ஆ, அம்மா சொல்லி வேணும். நான் புறாவு
இந்த இதை என்ன பார்க்கணும் இந்த சட்டியோட இதோட
எந்த சட்டியோட இந்த கொஞ்சம் வித்தியாசமா தெரியுறீங்களோட.
இந்த தான் கண்டமே கிடக்கு. புது உடுப்பாகும் எல்லாரும்.
வீடியோ தட்டி பாருங்க.
ஓகே, அப்போ வந்துட்டு இப்போ எல்லாமே சேர்ந்து வந்து சாப்பிட மாட்டாங்க. வந்து இல்லை காய்ச்சி சொல்லிருக்கோம். இன்னும் கொஞ்சம் பெருக்கி வாங்க சாப்பிட்றாங்க என்ன.
ஆனால் அவர் கொஞ்சம் பக்கம் அப்படிங்க.
ஓகே, அவையிலும் வந்து சாப்பிடுவோம் நாங்கள். இப்போ கௌதம் தான் வந்துட்டு எங்களுக்காக வந்துட்டு கேமராமேனா வந்துட்டு ஹெல்ப் பண்ண போறாரு என்ன.
லைட் எப்படி இப்படி செய்யும்?
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்து கைதான பிறந்த நாளுக்கு வந்து சாப்பிட்றத வந்து ஒரு வீடியோவை வந்துட்டு மேக் பண்ண போறோம் என்ன. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ
உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க நாங்கள் வந்துட்டு சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிடுவோம். சாப்பாடு வந்துட்டு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
சட்டாம் இல்லை போட்டு.
ஓ, நூடுல்ஸ் தான் வந்து தந்துடுங்க நமக்கு பாருங்க.
ஓ,
இந்தாங்க அக்கா
அவனும் வந்து நித்திரையா போறான்.
சாப்பாடு. ஓகே, ரெண்டு பேருக்கு நம்ம வந்துட்டு இப்போ சாப்பாடு வந்துருக்கு.
இல்ல, ரஜ்ஜி கொடுத்தா உடம்புவா ரஜ்ஜி மூஞ்சி
கிளம்பு அங்கால பெரியப்பா காட்டுங்க. பெரியப்பாவை, பெரியப்பா வந்திருக்கிறார். அப்படி எங்களை அம்மம்மா.
லைட்டை கண்ணுக்கு நல்லா அடிக்கிறீங்களோ?
நாங்கள் சாப்பிட்ற நேரம் சொல்லி சித்தி கொடுங்க, சமைச்சு கலாச்சிப்பா சித்தி.
அம்மம்மா வணக்கம்.
அப்படியே.
இங்கே
ஐயோ, பாத்தீங்களா?
அப்படியே சசியாவையும் இருக்கா காட்டுங்க.
கதை பழையமோ
சசியா பல்லங்கி அம்மா.
அது வீட்டை விழுந்து
அடை வச்சாச்சு, அடை வச்சாச்சு.
அடைய வச்சா இது வெள்ள வந்து அடைய வச்சா.
சசியா கொடுங்க. அண்ணி வருவார். இந்தா
ஆமா ஆமா, இங்கண்டாங்க அம்மா.
ரகுசா.
அப்ப என்ன
ரச்சி குறைஞ்ச கைந்தனா கொடுங்க. வருத்தங்கள் வந்தாலும்
கையில என்ன நீங்க பிறந்த காரன்
இங்க ரச்சி இருக்கிற
அங்கேயும் காட்டுங்க தம்பி.
இல்ல எனக்கு ஸ்பெஷலா வரும் இல்லை அதை சொன்னா நான் பெருசே பெரிய ரஜியா போடணும்.
தாராங்க சாப்பிடலாம். நான் வந்து உண்மையிலே நூடுல்ஸ் தான் சாப்பிடுவேன்.
ஆ
எங்களுக்கு கோழியில கழுத்து போட்டு கிடக்கு.
இல்லை, நான் வாங்கினேன், 10 கிலோ வாங்கினேன்.
10 கிலோ வண்டிங்களே.
ஓ பார்த்தீங்க, சித்தி வழியா பாக்குது.
நோடுசுக்க தெரியுது.
சாப்பாடு சாப்பாடு சுத்தியா
சரி சரி, சிலது நூடுல்ஸுக்கு மறைஞ்சிருக்கும் படிவா அலாசுங்க.
12 கிலோ. ஆமாம்மா,
12 கிலோ.
அப்ப நீங்களாம் ரெண்டா
நான் சாப்பிடுவேன்.
சசியா என்ன நடந்தது? அம்மம்மா அங்க இங்கே சசியா கொடுங்க சாப்பாட்டை. சசியா ஆமாம், சசியா ரச்சி
அது என்ன மறந்துட்டீங்க, நான் இதுல இருக்கிறேன்.
இந்தாங்க ஜெயராமன்.
அடே
ஓகே, சாப்பிடுவோமே சாப்பிடுவோம்.
வேற யாரு இதுல?
எல்லாரும் சரி, அவர் சாப்பிட மாட்டேன்.
கந்து நான் காட்டுங்க சாப்பிட்றத.
நான் சாப்பிட இப்போ சாப்பிட மாட்டேன்.
பிறந்தாக்காரர் வந்துட்டு பஸ்ஸை சாப்பிடணும். நாங்கள் போய் நாங்கள் சாப்பிடணும் சாப்பிடுங்க.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா கிடக்கு. நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்
அக்கா சாப்பிடுவோம்.
இல்லை அத்தை தீர்த்தரு.
சுடுது
புத்தூர் வேண்டாம், விலையில் கூட சும்மா இது சும்மா நார்மலா சின்ன ஒரு மடக்கல் என்ன.
ம்
ஆ
அப்ப சசியா இந்த இதை இதை சாப்பிடு.
என்னதுக்காண்டி?
அவள் இதுக்கு நிறைய போட்டிருக்கக்கூடிய சாப்பிட மாட்டேன்.
நான் ரச்சி என்ன
ரெண்டு ஒன்று
ரஜி என்றதாண்டி இல்லை நான்
ஆளப்புறா ரஜ்ஜி ஒரு
இதுல வச்சு சாப்பிடு.
எலும்பெல்லாம் இருக்குது.
பிள்ளை தட்டாம்மா.
நல்லா இல்ல? ஆ கறி காய்ச்சினா
நூறு செய்தது
பெரியம்மா பெரியம்மா.
யாரம்மா கறி காய்ச்சி?
ஆமா, இருங்க கொஞ்சம் கொஞ்சம் இருங்க மேம்பலா. ம் ஆமா,
ம் என்ன?
கறியே பெரிய பால் கொடுங்க.
அப்பா கொடுங்க கொஞ்சம் சாப்பிட்டு. ஆமா, கொஞ்சம் முடுங்க. ஆவி பறக்குது ஐயா.
பிடிங்க, இதை பிடிங்க.
டேய், இங்க அப்படியே ஆவி பறக்குதா?
ம் எனக்கு ஈரல
ஆவி பறக்குது ஆவி.
ஆக்கள் காட்டுங்க.
சட்டிக்கே நல்லா இருக்கும். நிறைய இறக்கி கொண்டு வந்துருக்கு அம்மா.
ம்.
எனக்கும் போட போறீங்களே.
ம்
உருளைக்கிழங்கு
ஏன்னா அது உருளைக்கிழங்கு வந்து நம்ம காய்ச்சிட்டோம்.
அங்கே காட்டுங்க.
நான் உருளைக்கிழங்கு
விடுங்க பெரியம்மா.
சரி கொஞ்சம் உருளைக்கிழங்கு துப்புரவா நான் காட்டட்டேன்.
சாம்பார்
யார் சொன்னீங்க கொண்ட நண்டு?
காட்டு காட்டு.
அங்கங்க வாங்க, அங்கங்க வாங்கலாம்.
அப்பாவுக்கு அடே
பெரியம்மா வேற இருக்க போறீங்க, கொஞ்சம் இருங்க. சசியா.
சுற்றி சாப்பிடுங்க.
சித்தி வந்து சாப்பிடுங்க.
சொல்லி காட்டுவார் சாப்பிட தரையில்.
ம் நாங்கள் எங்கட வீட்டை வந்து சாப்பிட வந்தா நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
வீடு போட்டுருக்கீங்க.
ஆ
ஒரு ஆள் கூட சாப்பிடாம இருக்க கூடாது. அப்படி அந்த இது எங்களோட
ம் அதான் சாப்பிட இருக்கீங்க.
மனப்பான்மை இருக்க நான் உங்களுக்கு சாப்பிட வச்சுதான் மிச்சாரு.
சாப்பாடு அது
என்ன நாங்கள் சாப்பாடு தண்ணியை குடிங்க.
அது நீங்க சொல்ல தேவையில்லை.
நாங்கள் திகாதே கிடையாது. தண்ணியை குடிச்சிருந்தாலும் சாப்பிடாம இருப்போம் நாங்கள்.
ம்.
ஆனா
தண்ணி குடிக்கலாம்
அப்படி ஒரு மேடம்.
உங்க அம்மாவுக்கு தான் தெரியும்.
ம்
ரஜ்ஜி நல்லபடியாக அமைஞ்சிட்டேன். மனம் போல வச்சுக்கூடாது.
புள்ள சுடுவுது. அப்ப கதைக்க மாட்டேங்கிறான்.
அக்கா கவனம், ரஜ்ஜி சாப்பிடாங்க. ரஜிராமன் கோப்பி போடுங்க.
விதுசன் சஸ்பினா பேருமா.
சசின் சசின்
அளவு
ஐயா நித்திர வேலை தானே, இரவு நேரம் தான். ஓகே.
இல்ல, அதோட வந்து அவன் பகல் நித்திர
இல்ல, அம்மம்மா அவங்க வெளிநாங்க கோப்பிடுவாங்க நம்ம எங்க நூடிஸோட என்ன சாப்பிடணும்.
இடம் இருக்கு. சரி சரி, சாப்பிடுங்க.
சரியா நிமிந்தும் பார்க்கலாம் நடக்குது
இல்ல.
டீச்சர் சொல்லி கொடுத்துக்கோ பாத்தீங்களா?
பாத்தீங்களா?
அடுத்த வாரம் கூப்பிடு, சாப்பிட கூப்பிடு.
இல்ல, அவ வேற இல்ல சாப்பிட. பெரிய ராஜிங்க.
இது உங்களுக்கு ஈரம் வந்ததா?
ம், வந்தது உங்களுக்கு.
என்ன வந்து சாப்பிட்டேன் நான்.
ஆ, நல்ல பிள்ளை.
நல்லா இருக்குண்ணே.
ம், சட்டம்.
ஆனா என்ன நிறைய நூடுல்ஸ் வந்து நிறைய
என்ன என்ன குறை சொல்றேன் நீங்க சமைச்சது? ஆ?
இல்ல, குட்டி சமைக்கல.
நான் தான் உப்பு போட்டேன்.
இல்ல இல்ல.
நான் உண்மையா யோசிச்சேன், நான் அப்படி என்ன உருளைக்கிழங்கு இதாக கிடக்கேன். நான் இப்படியே சாப்பிட்டு கொண்டே இருப்பேன்.
சாப்பிடுங்க.
வேற இனிமே சாப்பிடல. இந்த வயிறு அப்படி பார்த்தீங்கன்னா வயிறு அப்படி
இனிமே சாப்பிடணும்னா சாப்பிட முடியுங்க.
எல்லாம் கேக் தீத்தி தீத்தி.
கொஞ்சம் கேக்கு சாப்பிட்டு தெரியுமா?
கணக்க கேக்கா வட்டி வட்டி தீத்தியாச்சு.
நார்மலா வந்து செஞ்சு முடிஞ்ச வேண்டாம்.
பிறந்த நாளுக்கு வாங்கின முழு கேக்கும் கயந்து தான் தீத்தினேன்.
நார்மலா செய்தாலும் சுலபத்தானே முடிஞ்சது.
என்ன சித்தி?
உங்களை தான் தீத்தினேன் முழுக்க.
நல்லதா?
கேக்கு.
பெரியம்மா பெரியம்மா கேளுங்க சமையலை பற்றி எப்படி என்று. பெரியம்மா கறியெல்லாம் நல்லா கிடக்கா?
இருங்க.
அவையில சொன்னாங்க, அவாவா சொன்னா அது
கொஞ்ச நேரம் பெரியம்மா கதை விடுங்க, எப்படி இருக்கு?
நூடுல்ஸ் நீங்களாம் சொல்லணும். நான் செய்தது அப்படி இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது. நான் சாப்பாடு நான்
அப்ப நான் சரியில்லைன்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களோ?
ஓ, நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் தான் இது.
கோப்பையை பறிச்சிருவேன்.
பெரியம்மா கேளுங்க, இன்றைய நாள் எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் கிடக்கு.
சாப்பாடை பற்றி கேட்கல.
அப்ப நாளை நல்ல நாள்.
போ இந்த நாளை
இல்லைண்ணா.
கொண்டு போட போ சாப்பாடு.
கேட்குறேன்.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு பெரியம்மாவுக்கு வந்துட்டு ஒரு காப்பு போடத்தான் போனோம். ஏன்னா அவ்வளோத்து வந்து நல்லா கிடக்கு கறியெல்லாம்.
ஏன் போட்டோ காப்பு காணாதா? போட்டோ காப்பு காணாதா?
ஒரு காப்பு தான் போட்டிருக்கா. இன்னும் ஒரு மூணு காப்பு போடுவோம் நாங்கள்.
என்னடா கடை காப்பு கொடுக்கல?
அவ்வளவு ஏனோ தானோட சாப்பிடுறான். அந்த ரசிச்சு சொல்லுவான் தான் சொல்றான்.
இல்ல,
இல்ல, உண்மையில நீ போய் சொல்லாத. அப்படி நல்லா இருந்தா
அப்படியே நல்லா இருந்தா இல்ல சாப்பாடு நீ வடிவா
இல்ல இல்ல, பொதுவாக வந்து நூடுல்ஸ் பிடிக்காது. அதனால வந்து கறி எல்லாமே நல்லா கிடக்கு. இரவு கொஞ்சம் கறி தாங்க எனக்கு ரிசுக்குல நான் வீட்டை சாப்பிடுவேன்.
இந்த நிமிஷம் அப்படி வைக்கட்டே.
நூடுல்ஸ் நான் சாப்பிடல தானே. சஸ்வின் சஸ்வின் சஸ்வின், எப்படி இருக்கு சாப்பாடு?
நித்திரை வந்துடுடா, நித்திரை
வேண்டாமே.
வேண்டாம்.
ஓகே, ஏன்னா நீங்க என்ன சொல்ல வருவீங்க பெரியம்மா சாப்பாடு?
அத்தனை சாப்பாடு நான் கூட சொல்ற அளவுக்கு இருக்கு.
கூட சொல்றாங்க இல்ல என்ன? இங்க அத்தை மாதிரி அப்படியே அத்தை மாதிரி இருத்துங்க அப்படியே அத்தை அதை சிரிச்சா தாங்க இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கும். பாத்து வாங்க, அப்படியே சிரிக்க காட்டணும் அந்த சிரிக்க.
ஃபோக்கஸை டக்குன்னு டேர்ன் பண்ணுவோம்.
ஆ தம்பி அங்க காட்டுங்க அத்தை.
இதை மூடுங்க வாங்க.
அத்தை இருங்க அத்தை. சாப்பிட்டீங்களே?
சாப்பாட்டுக்கு தான் நாங்கள் வாரினாங்க கூடுதலா இது
அது ரெண்டு கருத்து கடைச்சி முடிச்சு விடுங்க வீடியோவை. அங்க காட்டுங்க அத்தையை கதை
ஏலா காய்ச்சி காய்ச்சி வாய் உடையுது அவனுக்கு. வாய் உடையுது, இவனுக்கு வாய் உடை அவாக்கேலா அது.
எனக்கு தான் உழையுது உங்களுக்குள்ளேயே.
நீ கதை
ஆமா, அப்போ கதையும் கிடக்கணும்.
சூஸ் போட்டு கிடக்கு.
என்ன
கதைக்கணும் வாய்.
அம்மாவுக்கு பாதுகாப்புக்காண்டி லைட் கொடுத்து விடுறோம் நாங்கள் இப்போ.
நிப்பாட்டுங்கோ
நிப்பாட்டுங்க அதை.
சரி ஓகே. உண்மைக்கு வந்துட்டு நல்ல சந்தோஷமா வந்துட்டு நாங்கள் சாப்பாடுலாம் சாப்பிட்டு
அது எனக்கு நீ பேசினு தெரியல ரொம்ப
அப்படிமாக்கள் பேச தம்பாப்பி உங்களை
இந்த சின்னதங்களா தான் இருக்கு மென்ன.
அம்மா காட்டுங்க. அம்மா பாருங்க சிலமே இருக்கிறா அப்படி அங்க மூளைக்கு.
ஆமாம்மா, என்ன நாங்கள் அங்கிட்ட சொல்லி கேட்க.
அம்மா சைட் பக்கத்துல வெத்தில போய் அடிப்பாரு.
அத்தையும் காட்டுங்க. அத்தை எங்க இது மாமா சாப்பிடு என்ன
இல்ல
செஞ்சு சோமே சோமே இல்லையே. செஞ்சுக்கும் வந்துட்டு நெஞ்சு கொடுத்தான்.
இப்போ நாங்களாம் இனி கூட்டி கொண்டு போவோம் சாப்பிட.
ஓ அதான் வந்துட்டு அம்மும் வேற இல்லைங்க.
அதோட தான் கொஞ்சம் சாப்பிட்டேன் நான் கவலையில்.
கூட்டிக்கொண்டு போறோம்.
ஓ
நம்பியார் வருத்தம்.
ஓகே ஓகே. கணக்கு நாங்கள் கதைச்சுக்குள்ளாம வந்துட்டு சாப்பாடு சாப்பிடாம சாப்பிட வந்து சிரிச்செல்லாம் கேட்கக்கூடாது.
சச்சின் சிரிக்கிறாங்களா நான் பிள்ளைகள்?
நான் ஏன்னா நான் முடிப்போமே.
ஆ கஞ்சி அண்ணே, கஞ்சி அண்ணன் சிரிக்கிறார்.
சஸ்வின் என்ன என்ன பேர்? சந்தியா அண்ணன் என்ன?
அந்த அண்ணன் சிரிக்கிறான் பாத்தியே.
ஓகே ஓகே ஓகே. நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிச்சுக்குள்ள உங்க சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
அப்ப சாரம் நிக்கிறீங்களோ இல்லையா?
அப்படி அது நீங்கள் முடிச்சுடுங்க. அது என்ன செய்யணும்? நம்ம சேனலுக்கு வந்தாரு
வெல்வெட்னா தட்டும்.
பெல் பட்டனை தட்டுங்க. இருக்கா
தட்டி அங்கால விழுத்தி விட்டீங்கன்னு சொன்னா சரி, வீடியோ முடிஞ்சு.
அக்கா இது வரைக்கும் கொடுத்த தேவையில்லை. ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்ள. பாய் காட்டுங்க.
ஆ.